மாநிலங்களவை உறுப்பினர்களுக்கான காலி இடங்களை நிரப்புவதற்கு திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் நான்கு வேட்பாளர்கள் இன்று வேட்புமனு தாக்கல் செய்துள்ளனர். மூன்று பேர் திராவிட முன்னேற்றக் கழகத்திலிருந்தும் ஒருவர் மக்கள் நீதி மையத்தின் சார்பில் திரு கமல்ஹாசன் அவர்களும் இன்று வேட்புமனு தாக்கல் செய்துள்ளனர். மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் அங்கம் என்கிற முறையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே நானும் இந்த வேட்புமனு தாக்கலில் பங்கேற்றேன். இந்த நால்வரும் போட்டியின்றி இன்றைக்கு தேர்வு செய்யப்படுகிற நிலையில் உள்ளனர். அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜூன் ஜூன் பதினான்காம் தேதி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே திருச்சிராப்பள்ளியில் மதச்சார்பின்மை காப்போம் பேரணி நடைபெற உள்ளது. அரசமைப்பு சட்டத்தின் உயிர் மூச்சு கோட்பாடாக இருக்கிற மதச்சார்பின்மைக்கு பாஜக ஒன்றிய அரசால் பெரும் தீங்கு சூழ்ந்துள்ளது. அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதன் மூலம்தான், குறிப்பாக மதச்சார்பின்மை கோட்பாட்டை பாதுகாப்பதன் மூலம்தான் ஒரு புதிய இந்தியாவை, பாகுபாடற்ற இந்தியாவை உருவாக்கிட இயலும். ஆகவே அனைத்து தரப்பு ஜனநாயக சக்திகளும் தேசிய அளவில் ஒருங்கிணைய வேண்டிய வரலாற்று தேவை எழுந்துள்ளது. திருச்சிராப்பள்ளியில் விடுதலை சிறுத்தைகள் ஒருங்கிணைக்கும் மதச்சார்பின்மை காப்போம் பேரணியில் சிறுத்தைகள் மட்டுமின்றி ஜனநாயக சக்திகள் பரவலாக பங்கேற்க வேண்டும் என்று அழைப்பு விடுக்கிறேன்.
சார், தொகுதி மறுசீரமைப்பு பொறுத்த மீண்டும் ஒரு அச்சம் இருக்கா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சென்சஸுக்கு அப்புறம் தான் இது நடத்த வேண்டும் அப்படிங்கிற மாதிரியான முதலமைச்சர் வந்து கே- இது பண்ணியிருக்காரு. அதே போன்ற இபிஎஸ் அவர்களும் தொகுதி மறுசீரமைப்பில் வந்து இடம் குறைந்தால் வந்து தன்னோட முதல் குரலாக இருந்தது. இந்த மாதிரி ஒரு ஃபேர் டி டீலிமிட்டேஷனை வந்து மத்திய அரசு செயல்படுத்துதுன்னு நினைக்கிறேன், மக்கள் தொகை சென்சஸை வந்து தள்ளி போடுவதன் மூலம்.
விரைவில் மக்கள் தொகை கணக்கெடு கணக்கெடுப்பு நடத்தப்படும் என்று இப்போது சுற்றறிக்கை வெளியாகியிருக்கிறது. அது சாதிவாரி கணக்கெடுப்பு என்கிற அடிப்படையிலே இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடைபெறும் என்கிற அறிவிப்பும் வெளியாகியிருக்கிறது. அது முடிந்த பின்னர்தான் தொகுதி மறுவரை மறுவரையறை செய்வதற்கு தொடர்பான கமிட்டியை இந்திய ஒன்றிய அரசு அமைக்கும்.
அப்போது தமிழ்நாடு உள்ளிட்ட தென்னிந்திய மாநிலங்கள் பாதிக்கக்கூடாது என்கிற கோரிக்கையை கட்டாயமாக தமிழ்நாட்டிலிருந்து முன்வைப்போம், அழுத்தம் கொடுப்போம். முதலில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு சாதிவாரி அடிப்படையில் வெற்றிகரமாக நடந்தேறட்டும் என்று நாம் விரும்புகிறோம்.